சீதன தந்து
சீதையை வாழ வைத்தாரோ அங்கே வைதேகி காத்திருந்தாள்,
வைதேகி காத்திருந்தாலும்
வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி.
ஆ ஆங்க ஆமாங்கடா.
வணக்கம் வணக்கம் வணக்கம், அன்பு வணக்கங்கள். பெண்ணாக பிறந்தால் மட்டும் போதுமா? பெண்களாய் பிறந்து விட்டால் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமையை தேடி தருபவள் தானே பெண். இவளா பெண் என்று பேரெடுப்பதை விட இவள் அல்லவா பெண் என்று உரைக்க வேண்டும். அப்படி இருக்க இது என்ன நாடு? விக்ரமபுரி விக்ரமபுரி நாடு.
யார வர கட்டிருக்கா?
இந்த நாட்டு மன்னருக்கு மூத்த மனைவியாக வாக்கப்பட்டு கற்பகம் என்று பெயர் பெற்று யாதொரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவலனை காணவில்லையே. ஏண்டா காவலா?
ஏய் டமுக்கு போட்டு குமுக்கு தரோண்ட மக்கனா கேளு, நான் துபாய் போன ஆளு, நீ மஜா பண்ண மாலு. டமுக்கு போட்டு டமுக்கு போட்டு சோக்குனா சோக்குதான் தட்டா அடிக்கு சாக்குதான், சோக்குனா சோக்குதான் தட்டா அடிக்கு சாக்குதான். ஏய் டமுக்கு போட்டு குமுக்கு தரோண்ட மக்கனா கேளு, நான் துபாய் போன ஆளு, நீ மஜா பண்ண மாலு. சோக்குனா சோக்குதான் தட்டா அடிக்கு சாக்குதான். ஏம்மா
டேய், இவ்வளவு சந்தோஷமா ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு வரையே, என்னடா விஷயம்?
ஆமா நானு ஏம்மா உன்னை பார்க்கலாம் நான் வேக வேகமா ஓடி வந்தேன்.
ஓடி வந்த ஒரே சண்டை, இருப்ப குண்ட.
எதிர் வீட்டுக்கார பொண்ணு எனக்கு ஒரே சண்டை. உடனே அத்தையா இரும்பு குண்டை உடச்ச அவன் மண்டை, நான் தின்ன ஓரம் போய் கொண்ட என் பொண்டாட்டி தார அவ போட்டா எனக்கு சோற, நான் சாப்பிட்டதும் பூட்டின ஏற, இந்த பக்கம் கோர அந்த பக்கம் கோர, நடுவுல பார்த்தவங்க அம்மால இவ்வளவு பெரிய பாறை, ஐத்தி புச்சம் ஏற மாறு பூச்சிக்கிச்சு பாறை. நான் என்ன சொல்ல எது சொல்ல?
பாரு.
அட பாவி.
எதுவுமே சொல்லாதடா.
டேய், அதெல்லாம் போகட்டும், உன் கதை உன்னோடு போகட்டும், என் கதைக்கு வாடா.
ஆஹா போகட்டும். ஆமா ஆமா உன் கதையா?
ஆமா.
ஆமா, எந்த முதல் மரியாதை
ஏம்மா நம்ம இங்க பேசிக்கினே இருக்கிறோம், அங்க பாத்தியா?
ஏண்டா, எனக்கு திருமணமாகி பத்தாண்டு காலங்கள் உருண்டோடி விட்டதல்லவா?
ஆ பத்தாண்டு காலம் உருண்டு ஓடிச்சு.
ஆமா.
ஆ
எங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்லையே என்று பெருத்த மனக்குறைடா.
ஒரு வாரிசே இல்ல. அப்படியா?
ஆமா.
ஆமா ஆமா.
அந்த மனக்குறைய தீர்க்க என் கணவருக்கு இரண்டாம் தரமாக மனம் முடித்து வைத்தேன் என் தங்கை கனகராணியை.
தீர்க்க உங்க தங்கச்சியே கட்டி வச்சிட்டீங்க. அங்க இங்க தேடி பார்த்து ஒரு பொண்ணு கிடைக்கல, கச்சா உங்க தங்கச்சியை கட்டி வச்சிட்டீங்க.
ஆமா, கிடைக்கல, எங்க தங்கச்சியே கட்டி வச்சுட்டேன்.
ஆஹா ஆமா ஆமா. ஆ
ஏண்டா, என் தங்கை அரண்மனையில் காலடி எடுத்து வைத்த நேரம்
காலடி வச்ச நேரம்
நான் எனக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறந்தான்.
உங்களுக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறந்தான்.
ஆமாம்.
அவர்தான் கதிரவன்.
டேய் டேய் டேய், அடங்க
கலைமணியா? ஏமா கலைமணி.
கிளம்பு நீ.
முட்டாளே, நான் சொல்றத கேள்றா நீ.
ஆ சொல்லுமா.
என் தங்கைக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறந்தான்.
உங்க தங்கைக்கு ஆ ஆ
ஆமா, என் இரு பிள்ளைகளும் அயல் நாடு சென்றிருக்கிறார்.
இரு பிள்ளைகள் ஆ பட்ட படித்து வர வருவதாக செய்தி.
பட்டப்படிப்பு படித்து வர இன்று வருவதாக செய்தி வந்துள்ளது.
எம்மா
அதற்கும்
அம்மா
எம்மா நம்ம பேசினே இருக்கிறோம்.
வரான்டா பையன்.
அங்க பாருங்க, உங்க தங்கை உங்க தங்கை பற்ற மகன் வருகிறான்.
அம்மா, கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தாயே நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
வா மகனே.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தாயே நீ இல்லையே இங்கு நானும் இல்லை. வானம் இல்லை என்றால் எந்த ஆசை இல்லை என்றால் கீதம் இல்லை. தாய் செய்தது தவம் நான் வந்தது,
தாய் செய்தது தவம் நான் வந்தது.
தாய் செய்தது தவம் நான் வந்தது, தாய் கொண்டது வரம் நாம் வாழ்வது. என் அப்பாவே நானும் பகவான்.
அன்பு பூவண்ணமே இதில் போராட்டமா கனி நீரோட்டமா அதை நான் பார்க்கவா மனத்தான் தாங்குமா எந்த பொன் வண்ணமே.
அம்மா, உங்கள் அன்பு மகன் ஆசை மகன் கதிரவனை வாழ்த்துங்கள் அம்மா.
காய்த்துக்குமா
வாழ்க வாழ்க மகனே.
அம்மா,
மகனே, அயல் நாட்டிற்கு சென்று பட்ட படிப்பெல்லாம் சிறப்பாக முடித்து விட்டாயா?
ஆமாமா அம்மா, முடித்து விட்டு தாயகம் திரும்பி உள்ள அம்மா, ரொம்ப பசி எடுக்குது அம்மா.
பட்டம் விட்டாருமா?
மகனே, உனக்காக அரண்மனையில் பால் பழம் தயாரா இருக்கு,
அம்மா பால் பால் வாங்குது.
சாப்பிட்டு
போய் சாப்பிட்டு போய் விடுப்பா.
சென்று நீ சாப்பிடுப்பா.
நைனா, கடா மாட்டு பால் போய் சாப்பிடுப்பா.
டேய், கடா மாடு எப்படிடா பால் கறக்கும்?
கடா மாட்டு பால் தெரியாது. கடா மாட்டு பால்னா உனக்கு தெரியாதா?
தெரியாது.
கடாயில காசிய பால் கடா மாட்டு பால்,
கடாயில் காசிய பால் கடா மாட்டு பால்.
கடா மாட்டு பால்.
எஜமா ஏமா எஜமா அயல்நாடு சொல்றீங்களா?
ஆ ஆ
அங்க சரக்குனா விலை விக்குது, இங்கன்னா விலை விக்குது எஜமா.
டேய் டேய் டேய், சரக்குக்கு கூட்டம்பாமா தேவையா குடிக்கலாமாடா?
டேய், நான் உன்ன மாதிரி குடிக்கடி
அதுக்கு இல்லைங்க, இங்க
கேக்கல, அங்க ஏதோ
டேய்
ரேட்டு கம்மியா இருந்தா கொஞ்சம் வாங்கி பிசினஸ் பண்ணலாமே.
கொஞ்சம் கம்மியா இருந்தா வாங்கி வர சொல்லலான்னு.
டேய், எப்ப பார்த்தாலும் குடிக்கிற பழக்கமே உனக்கு.
நேத்து குச்சி புட்டியா,
குடிக்கலாம்.
எஜமா எஜமா டான்ஸ்
நேத்து குச்சி போட்டு அந்த டிச்சி ஓரம் வீந்து இந்த உள்ளூர் அந்த ஆட்டோ எடுத்து போய் ஒரு மூலையில விட்டு நாய் வந்து வாயில மூத்திரம் மேய்ஞ்சு நிக்குது.
அதெல்லாம் கலராத கலராத எஜமா, அப்படியே அமுத்தாத,
ஆ,
குடி பத்தி கேவலமா பேசாத.
பேசாத.
குடி பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நான் யார் தெரியும்?
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது.
என்ன தெரியும் உனக்கு? குடிக்கிற குடும்பம் கும்பேற குடும்பம், குடிக்காத குடும்பம் குட்டி சோறு. நான் காலை குடி, கம்நாட்டி குடி, மத்தியானம் குடி, மானங்கட்டி குடி, சாயந்தரம் குடி, சம்சாரி குடி, ராத்திரி குடி, ராஜ குடி.
நல்லா கேட்டுங்க, நல்ல அட்வைஸ்.
குடி பத்தி உனக்கு என்னடா தெரியும்? கம்மியா.
எனக்கு தெரியாது
டேய், அவன் யாரு? என்னுடைய மகன். அவங்கிட்ட போய் குடி குடின்னு அவங்கிட்ட பேசின்னு இருக்க. டேய், குடிக்கிறதெல்லாம் உன் வேலை, ஒரு புறமா நில்லுடா.
இல்ல இல்ல எஜமா,
மகனே, உனக்காக பாலும் பழமும் அரண்மனையில
அம்மா.
பாலம் பழமா காத்து கொண்டிருக்கிற உடனே ஏம்மா
தயாரா இருக்கு, சாப்பிடுப்பா.
இருக்கிறோம் என்னமா குய்யோ கொஞ்சம் கத்தினு
அம்மா
ஐயோ
என்னடா வீட்டு செல்லம் வருது?
ஐயோ
அம்மா,
ஐயோ ஐரானப்பா ஐரானப்பா ஏன் ஐரான்
நீ சுமந்த பிள்ளை
போ அந்த பக்கம்
சிறகொடிந்ததில்லை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தாயே அன்னை ஓராலயம்,
என்னம்மா ஐரான் உன் புள்ள?
தெரியலையேடா டேய்.
அன்னை ஓராலயம்.
என்னப்பா உன் புள்ள ஒரே ஊம்பி ஊம்பி ஐரான்.
என் பிள்ளை அழறானே, என்னடா ஆச்சு?
உன் புள்ள அம்மா ஊம்பி ஊம்பி ஐராமா.
ஒண்ணுமே புரியலையே.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் நின்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ.
மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே அம்மா, அம்மா,
நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடு தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
மண்ணில் என்ன தோன்ற கூடும், மழை இல்லாமல் போகுது. மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மகனே,
அழாதடா நைனா, அழாத.
மண்ணில் என்ன தோன்ற கூடும், மழை இல்லாமல் போகுது. மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? மீண்டும் இந்த மண்ணில் வந்து வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
எங்கே எங்கே அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடு தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
மகனே கலைமணி.
நானும் தம்பியும் பள்ளியில் ஒன்றாக படித்தோம். படித்து முடிந்த உடனே தாயை திரும்ப வேண்டும் என்று உரைத்தேன். அதற்கு என் தாய் தந்தை நான் பார்க்க வேண்டும் என்று என்னை பிரிந்து விட்டு சென்றான் அம்மா. நானும் அவன் தாய் தந்தை தான் பார்க்க.
எனக்கும் தாய் தந்தை இருக்கிறார், நானும் பின்தொடர்ந்தே சென்றேன் அம்மா. அங்கே சென்ற இடத்திலே தந்தையும் தாயும் அந்த புறத்தில் இருந்தார்கள் அம்மா. அங்கே சென்று வணங்கினேன். எப்படியோ என் கை தடைக்கு தாய் அவர்கள் விழுந்து விட்டார்கள். அதனால என்ன அடி அடின்னு அடிச்சுட்டாங்க அம்மா.
அடி அடி நடிச்சிட்டாங்களா?
வேணா டப்பாடே
மகனே, நீ சென்ற இடம் எந்த இடம்?
அந்த புறமா?
அந்த புறமா? அந்த புறம் சென்றது நீ தவறு மகனே.
அதுதானே அம்மா தான் அடிச்சாங்க.
அந்த புறம் செல்வது தவறா?
ஆமா மகனே, அந்த புறம் உன் சித்திக்கு சொந்தமானது, அரண்மனை எனக்கு சொந்தமானது மகனே. நீ சென்றது தவறு. இருந்தாலும் சித்தி கிட்ட நான் போயிட்டு கேக்குறேன், நீ அழாத போப்பா.
அம்மா கேட்டு பார்த்து சொல்லுவாங்கப்பா, நீ போ போ,
உனக்காக பாலும் பழமும் அரண்மனையில இருக்கு
ஏய், எப்படி எல்லாம் அடிச்சாங்க தெரியுமாடா? உனக்கு என்ன தெரியும்? வாங்கணும்னு தானே தெரியும்.
அம்மா கேட்டு பார்த்து சொல்லுவாங்க.
அம்மா அப்பா நானும் மொல்லமா அடிச்சாருமா. தித்தி இருக்குது பாரு, தித்தி அடி அடின்னு அடி.
பார்த்து பார்த்து மாட்டினாங்களா?
இல்லடா, அடி அடின்னு அடிச்சாங்கடா. அம்மா விடக்கூடாது,
மகனே. விட மாட்டேன்,
அம்மா கேட்டு பார்த்து
விடக்கூடாதுமா அவங்கள.
விட மாட்டேன்.
சொல்லுவாங்க, நீ போப்பா, அழாதப்பா, நீ போப்பா.
டேய் பாருண்டா, பாருண்டா. டேய்
நீ அயாத அயாத போப்பா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய், அந்த சக்காலத்துக்கு எவ்வளவு ஒரு தைரியம்
அம்மா இது பாருமா, ஒண்ணு ரெண்டு நம்ம எண்ணி எண்ணி அடிச்சாங்கம்மா.
அம்மா கேட்டு பார்த்து
எண்ணி எண்ணி அடிச்சாங்களாமேம்மா.
மகனே. நான் சென்று சித்தி இடத்துல கேக்குறேன், நீ சென்று அரண்மனையில் ஓய்வெடுப்பா.
ஏம்மா
அம்மா, அந்த உனக்கு தெரியாது அம்மா, நான் காட்டுறேன், நான் காட்டுறேன் அம்மா,
டேய், தெரியாது, நீ காட்டுறியா? டேய், என்னத்த காட்டுற?
அந்த புறம் நான் காட்டுறேம்மா.
அந்த புறத்தை காட்டுற.
வா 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 வா,
டேய், அந்த சக்காலத்திய சும்மா விடலாமா?
கூடாது, வாமா வாமா,
சும்மாவே விடக்கூடாது. ஒரு கைக்கு ஒரு கை பார்க்கணும்.
ஒரு
சென்று வாடா போகலாம்.
கைதான் வாமா வா.
விடாத.
அண்ணே கனகராணி, நிம்மதி இல்லாமல் இருந்தோம். இப்ப சந்தோஷமா இருக்கின்றது. என்றும் இல்லாமல் இன்று பார்ப்பாது எனக்கு எப்படி தெரியுமா? மேகத்தை வந்த கூந்தல், இளத்தென்னல் நெற்றி, நடுத்த வாட்டிய பருவம், பம்பர விழிகள், குங்கும நாசி, கோவை இதழ்கள், முள்ளைய பழிக்க செய்த வெண்ணிற பற்கள், மாம்பழம் போன்ற கண்ணுங்கள், பாக்குமல கழுத்தும், கும்பத்தோட கொங்கைகள், ஆளிதட்டு வயிறும், உடுகிஸ்த இடையும், வாழத்தண்டு போல துடையும், புத்தத்தை போன்ற பாதமும், தீன உற்ற பார்வை, நீ உற்ற சாயல், அண்ணன் அலை, மானே, மரகதமே, தேனே, திகட்டாத செங்கரமே, கண்டே உன்னை பார்த்த உடனே ஏன் உள்ளமான எப்படி தெரியுமா?
சொல்லுங்க. அப்படி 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 சொல்லுங்க.
சற்று தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
தொட்டு தேடி போ சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சற்று தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் கேட்டு.
கட்டி காவல்கள் விட்டு கொள்ளட்டும்,
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை தொட்டு கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள்
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், மெத்தை மேல் ஏற்றிக் கொள்ளுங்கள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள்,
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
சந்தோஷமா
பாடலா பாடலா.
எனக்கு இந்த புறம் யார் வரமாட்டேங்க. உன்னை தவறு என்ன தவறு சந்தோஷமா உட்கார்ந்து
வாடி செல்லம் உட்காரு. ஏய் சேருகள் ஓட்டி போட்டு
சும்மா சொல்லக்கூடாதம்மா, சும்மா சொல்லக்கூடாது. பொல்லியது நல்லா ஆட்டுறீங்கம்மா, நல்லா ஆட்டுறீங்க.
யாரு பொல்லியாச்சு? இங்க என்ன நடக்குது? ஏண்டா
ஏய், எனக்கு தான் சொந்தது.
ஏய், எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம்.
நான் தான் ஆச்சு உங்களுக்கு. ராஜி பாவிக்கிறோம். நீங்க தாண்டா ஒரு ஒரு பேசி இருக்க வேண்டும்.
பால் கறந்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் தந்து வைதான் எனக்கு உனக்கு என்று.
வா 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 வா. பால் ஆகி போச்சு, பால் கறந்துக்கிறேன்.
என்னடா என்னடா பண்ற?
மாடு இருந்தா நாலு காம்பு இருக்கும், உனக்குன்னா ஒரே காம்பு இருக்குதாப்பா.
காலை கட்டி தான் வச்சுக்கலாம்.
இல்ல,
சொந்தம் எனக்கு தான் சொந்தம்.
இல்ல எனக்கு தாண்டி சொந்தம்.
நிரோத்து
ஏய்
நிரோத்து நிரோத்.
அட பாவி. டேய்
அம்பா நிறுத்து நிறுத்து சொல்றேன்.
மூணே காலாவது.
நிறுத்து நிறுத்து நிறுத்துன்னு சொல்றேன். அம்மா, நான் யார் தெரியுமா?
யாருப்பா?
நான் தான் நட்டுக்கணூர்
ஏய், நட்டுக்கு நாட்டாமக்காரு.
நாட்டாமாதாரர்.
ஆமா, எப்படி?
பாகத்தை பிரிக்க போறேன். அம்மா, கீழ்பாகம் வேணுமா மேல் பாகம் வேணுமா?
டேய், இந்த அடிபாகத்தை ஆசை வச்ச வந்தவன் நானு.
ஆ,
இந்த அடிபாகம் தவிர அந்த தவறு யாருக்கும் சொந்தம் கிடையாது.
அடி பாகம் தான் வேணுமா?
ஏய், பாகத்திலே அடியில இருக்குது அம்மாவுக்கு.
டேய், மேல் பாகம் ஏய் பேச வர்றா.
இரு இரு இரு.
மேல் பாகம் கீழ் பாகம்னு இருக்குதுல, இது முன்ன வந்தது யாரு?
ஆ, யாரு?
யாரு?
ஏய்
இரு இரு, ஒன்னு ஒண்ணு என்னையே
பங்கு பாகம் பிரிக்க போறது.
எடு
எடுக்காத.
முன்ன வந்தவள் யாரு?
கற்பகம்.
அம்மா கற்பகம் கற்பகம்.
கற்பகம். அவருக்கு மேல் பங்கு தேர வேண்டும். மேல் பங்குன்னா என்னுடைய தலை, என்னுடைய முகம்.
ஆ
ஏன்னு என்று கேட்டால் அவள் எதுக்காக ஆசைப்படுகின்றார்?
ஆ
கடவுளோட ஆசை பேச வேண்டும், கொஞ்ச வேண்டும், முத்த உழைக்க வேண்டும், சல்லாமா இருக்க வேண்டும்.
உம்மா
அப்படி என்பதற்காக மூத்தவள் வந்தவள் கேட்கின்றார்.
டேய், அந்த மேல் முகத்தை வச்சு நாடா சாதிக்க போறா பொண்ணு.
ஓ இருமா, உனக்கும் பொதுவா அந்த அம்மாவுக்கும் பொதுவா பாகத்தை நான் பிரிச்சிடுறேன்.
எப்படி அப்பா?
கம்னு நீ கம்னு இருமா.
நெடுக்கு போந்த ஆளுக்கு போய் குத்து தல.
அம்மா, எடுக்க போந்துடுறேன். எடுக்க போந்துட்டா பேர் பேர் நீ எடுத்துக்கா.
ஐயோ டேய் டேய் வேண்டாம் வேண்டாம்டா.
பேர் பேர் வாய் தரக கம்னு. பேர் பேர் நீ எடுத்துக்கா.
என்னத்துக்கு பிரச்சனை?
பேர் பேர் இந்த அம்மா எடுத்துக்கா.
ஆந்தா
கேட்கறது கைக்கு மாதிரி காக்காய் போட்டுருமா.
டேய், அது காக்காய்க்கு போடாதடா, பத்திரமா எங்களுக்கு கொடு, நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
ஏமா ஆ பத்திரமா வச்சிருக்கேன்.
ஆமா,
டேய் ஏன்டா அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து முறையோடு வந்தவன் நானு.
பத்திரமா. ஆ, மேல் பாகம் வேணுமா?
எனக்கு மேல் பாகம் தாண்டா வேணும். ஆமா.
அம்மா, இதுக்கு மேல விடக்கூடாது.
எதையும் பேசக்கூடாது. இதாங்க
இறங்கு கோதால இறங்கு, நான் பாத்துக்கிறேன்.
முந்தி வந்தவள் மோகங்களை தீர்த்தவள் மூத்த மனைவி அல்லவா?
ஆ, நீ வாய் திறக்காத. வாய் திறந்தா வாயில விட்டுருவேன்.
டேய்.
கம்முனு உட்காரு. கம்முனு உட்காரு.
வாங்க.
எடு கையா,
வேடிக்கை மட்டும் பாரு.
கம்முனு உட்காரு. வாய் திறந்துன்னு வச்சுக்க வாயில.